ஏய் தமிழனா சும்மா இருக்காதீங்கடா, பிரிஞ்சு கிடந்தேன்னா ஒண்ணுமே இல்ல. இந்த புலிய பத்தி சொல்லணும்னா கடைசியா ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நாட்டுல இருக்கலாம், காட்டுல இருக்கலாம் ஆயிரம் புலி, ஆனா இந்த புலி, ஆனா இந்த புலி அட்ராக்ட் பண்ற புலி, அட்டாக் பண்ற புலி. இது வீர புலி, இது விஜய புலி, புலி, செம்புலி, இது வெற்றி புலி, இது வேட்டை புலி, அசரா புலி, இது அற்புத புலி, இது அதிசய புலி, இது அபூர்வ புலி, இது அம்சமான புலி.
இந்தப்பா
அவன
இருடா. இவன் இருக்கிற தைரியத்துல தானே அவன் பேசிட்டு போனான். இவனை ஜூஸ் புழிஞ்சன்னு வச்சுக்க, அவன் சக்காயிருவான்.
ஜூஸா?
வாங்கடா.
வாங்கடா.
டேய் இந்த இந்தப்பா, டேய் இந்த பாரு, எதா இருந்தாலும் முடிவு பண்ணி களத்துல இருங்க. டேய் நில்லுங்கய்யா, டேய், இருங்க.
நீ இடிய மீன் ஆளுக்கு ஒரு இடி இடிக்கிறோம், தாங்குறியா நீ?
ஏண்டா கக்கூசுல ஊத்துற ஆசிட்டா இட்லில ஊத்தி சாப்பிடுவியாமே, இப்ப ஊத்தி தரேன் சாப்பிடுறியா?
டேய், நீ என்ன ஆயிரம் வாட்ஸ் டிரான்ஸ்ஃபார்மா? உன் பீஸ் கேரியர் அப்படியே புடிங்கி காட்டுற பாக்குறியா?
பூராமே பொய்ப்பா பொய். அரை மணி நேரமா சம்பவம் நடந்துச்சு, நான் ஏதாச்சும் வாய் திறந்து பேசுறேன் ஐயா?
எல்லா டைலாக்கும் ஓன் டைலாக் மாதிரியே இருக்கு.
அதான் ஐயா, என் வசனத்தை பூரா என் அனுமதியே இல்லாம அவன் பேசி என்னை மாட்டி விட்டு போயிட்டா ஐயா. நான் சொல்றது நம்புங்க ஐயா.
சேர்ந்து வந்துட்டு இப்ப படமா காட்டுற.
அட சத்தியமா நான் சொல்றது உண்மையா? நான் சொல்ற கேளுங்க.
ஏய் அடிக்கடா. என்ன பேச்சு பேசுற நீ?
பிச்சானே அவன.
புலி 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 அடவண்ணை விட்டு விண்ணை தொட்டு சுற்றி வரும் சூர புலி. புலி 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 அடாச்சம் விட்டு உச்சம் தொட்டு வெற்றி பெறும் வீர புலி.